அந்த பெண்ணுக்கு உண்மையிலே நியாயம் கிடைக்கல அப்படின்ட்டு 10% தான் நியாயம் கிடைச்சிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்தே வந்து இந்த gnanasekaranஐ தனிமைப்படுத்திட்டாங்க அவங்க. gnanasekaran வந்து தனியா வேலை பண்ணல, gnanasekaran வந்து ஒரு ரிங்கில தான் வேலை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது நம்மளுடைய குற்றச்சாட்டு. அந்த பொண்ணு ரொம்ப கிளியரா சொல்லுது, என்னை இரையாக்க பார்த்தார்கள் அப்படின்னு சொல்றது. அந்த இடத்துல ஒரு ஆடி காரோ இல்லைன்னா வேற ஏதோ ஒரு பெரிய கார் ஒன்று வந்துருந்துச்சு, அதுல வந்து ஒரு பிரமுகர் இருக்காரு, அவர் கூட இணக்கமா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லுது. அந்த பெண்ணினுடைய அந்த gnanasekaranஉடைய அந்த டெலிஃபோன், அந்த மொபைல்ல அந்த நேரத்துல அந்த இடத்துல அந்த டவர்ல யார் கூட அவர் பேசினாருங்கிற அந்த விஷயம் கண்டிப்பா பதிவாயிருக்கும். அது உங்களுக்கு கிடைக்காது, எனக்கு கிடைக்காது, ஆனா போலீஸ்க்கு கண்டிப்பா கிடைச்சிருக்கணும். ஆனா யாருமே இது வரைக்கும் அது ஏன் சொல்லலை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த வழக்கை வந்து மகளிர் ஆணையம் எடுத்ததுக்கு அப்புறமா அவங்க கூட ஒரு கிரிட்டிசிசம் வச்சாங்க, இந்த மாதிரி இது வந்து ஒரு பெரிய ரிங்கா தான் இருக்கும், தனி மனிதர் செய்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வழக்கை வந்து உயர்நீதிமன்ற தலையீட்டின்படி அவங்க என்ன பண்ணாங்க, 3 IPS பெண் அதிகாரிகளை போட்டாங்க. அப்போ கூட நான் எதிர்பார்த்தது என்ன தெரியுமா, ஓரளவுக்கு இதுல நியாயம் வழங்கப்படும் அப்படின்னுட்டு. பொள்ளாச்சி பாலியல் குற்றச்சாட்டுல dmk எந்த அளவுக்கு அதை எடுத்துட்டு போனாங்கிறது உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். அதாவது இந்த பெண்கள் சமாச்சாரத்துல இந்த பெண்கள் பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது 1 to 1 நடந்துச்சுன்னா நம்ம வந்து சொல்லலாம், இதை வந்து gnanasekaran versus அந்த பெண் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா இந்த கேஸ்ல அப்படி கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஆரம்பத்துல இருந்தே ஆதாரங்கள் ஏகப்பட்டது இருந்திருக்கு. ஆனா அந்த ஆதாரங்களை எல்லாத்தையும் அவங்க வந்து தனிமைப்படுத்திட்டு gnanasekaran மட்டும்தான் இதுல இருக்கிறாரு அப்படின்னுட்டு யார் சொன்னா, அருண் சொன்னாரு. அதாவது Chennai police commissioner Arun first இதுலயே இன்டர்வியூலயே.